உடனுக்குடன் நேரலை. நெல்லையில் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அது தொடர்பான காட்சியை உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், இப்ப நெல்லையில கனமழைன்னு சொல்லியிருக்காங்க, எந்தெந்த பகுதிகளில் கனமழை பெய்திருக்கிறது, தற்போதைய நிலவரம் என்ன?
நிச்சயமா பூர்ணிமா, நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே மிக கடுமையான வெயில் என்பது வாட்டி வந்தது. குறிப்பாக அக்கினி நட்சத்திரம் வெயில் என்பது மிக கடுமையாக இருந்ததன் காரணமாக பல்வேறு இடங்களில் தற்காலிகமாக பந்தல் என்பது அமைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கா காலை மற்றும் பிற்பகல் நேரங்களில் பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் இருந்து வெளியே வருவதே பெரும் சிரமத்துக்கு ஆளாக இருந்தது. மேலும் அப்படியே வெளியே வந்தாலும் கூட பொதுமக்கள் தங்களுடைய குளிர்பான கடைகளை தேடி செல்லக்கூடிய சூழ்நிலை இருந்த நிலையில் இன்று காலையிலிருந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று காலை சரியாக எட்டு மணி அளவில் லேசாக மழை பெய்ய துவங்கியது. இந்த மழை என்பது நேரம் செல்ல செல்ல பலத்த மழையாக பெய்தது. இந்த மழையின் காரணமாக சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து வந்து ஓடியது. இதே போல வந்து நெல்லை பாளையங்கோட்டை, நெல்லை சந்திப்பு, நெல்லை டவுன், தச்சநல்லூர், மேலப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த பலத்த மழை என்பது பெய்து கொண்டு வந்து வருகிறது. இன்னும் இந்த காலையிலிருந்தே மிக பலத்த மழை பெய்து கொண்டு வருவதால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்று வீசுவதால் பொதுமக்கள் வந்து மகிழ்ச்சிக்கு ஆளாகியுள்ளார்கள். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி செல்வராஜ்.